Hi friends, நம்ம இந்த வீடியோவில் மட்டன் தம் பிரியாணி தான் எப்படி செய்யணும்னு வாங்க பார்க்கலாம். கொஞ்சம் லாங் ப்ராசஸ் தான், ஆனால் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள் மட்டன் நான் எடுத்து வச்சுருக்கேன், வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் பாஸ்மதி அரிசி அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். தக்காளியும் நல்லா அரைச்சி ஒரு 3 பழமாக தக்காளி 3 தக்காளியாக அரைச்சி வச்சுருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகா 3, நெய், இஞ்சி பூண்டு, தயிர், புதினா, கொத்தமல்லி, மஞ்சத்தூள், பட்டை, கிராம்பு, இந்த ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து கருக்காக நான் கேசரி பவுடரை தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன், அவ்வளோதான். இப்போ வந்து மட்டனை வந்து நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இஞ்சி பூண்டு, அப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிட்டு உப்பு வேணால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், ஆப்ஷனல் தான், உங்கள் இஷ்டம். இப்போ தேவையான அளவு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு நம்ம ஒரு விசில் விட்டுக்க போகிறோம், வேக வச்சுக்க போகிறோம். ஒரு 6லேருந்து 7 விசில் விட்டால் நல்லா நல்லா வெந்துடும். விசில் போட்டு ஒரு 6லேருந்து 7 விசில் விட்டுக்கோங்க. இப்போ வந்து இன்னொரு சைடு வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி, இந்த பாஸ்மதி அரிசியும் தண்ணியை வந்து அரிசியை வந்து வேக வைக்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு தண்ணியில் பட்டை, கிராம்பு, அப்புறம் பிரியாணி இலை இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். புதினா கொஞ்சம் தனியாக நம்ம பாஸ்மதி அரிசியை வந்து வடித்து எடுத்துக்க போகிறோம். இப்போ வந்து 6லேருந்து 7 விசில் நல்லா வந்துருச்சு. இப்போ மட்டும் நல்லா வெந்திருக்கு பாருங்கள், பஞ்சு போல் வெந்திருக்கும் நமக்கு. இந்த தண்ணிக்கு பதிலாக நீங்கள் வந்து அரிசி கழுவுற தண்ணி, கழனி தண்ணின்னு சொல்ல பார்த்தீங்களா, அந்த அரிசி கழுவுற தண்ணியை கூட இதோட நீங்கள் ஆட் பண்ணால் சூப்பராக இருக்கும், சீக்கிரமாக வெந்துடும் நமக்கு. நீங்கள் சாதா தண்ணியை ஆட் பண்ணாமல் தண்ணி அரிசி கழுவுற தண்ணியை இதோட ஆட் பண்ணிக்கலாம், அதுவும் நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம இந்த பாஸ்மதி அரிசி ஊற வச்சோம் பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 80% வெந்தால் போதும். இதில் நம்ம தம் போடுறதுல வந்து ஒரு 20% நமக்கு வந்து வெந்துடும். ஒரு 80% வெந்தால் போதும் நமக்கு. இப்போ நம்ம வந்து அதை வடிச்சிடலாம். அங்கே ஓரளவு நல்லா வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், ஓரம் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து வடிகட்டி நமக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வடிக்கிறதுக்கு முடியலன்னா நான் வந்து வடிச்சுக்கலாம். நீங்கள் இதுமாரி செய்யலைன்னா நீங்கள் வடிச்சுக்கலாம். அதை வடித்து எடுத்தாச்சு. இப்போ வந்து ஒரு பேனில் வந்து நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் அல்லது எண்ணெய் எது உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த பிரியாணிக்கான ஸ்பைசஸ், பட்டை, கிராம்பு உங்கள்கிட்ட என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் ரொம்ப போடல.
சோம்பு, பிரியாணி இலை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா பொரியட்டும். பச்சை மிளகா 3, காரத்தை அந்த மாதிரி நான் ஆட் பண்ணியிருக்கேன். 1.5 டம்ளர் பாஸ்மதி அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். நம்ம வடித்தா நமக்கு நிறையா வந்துடும். குக்கரில் வைக்கும்போது நமக்கு கம்மியாக தரும், நான் வடித்தா நிறையா வந்துடும் நமக்கு. இப்போ வந்து ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 4 பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறோம். நம்ம ப்ராசஸ் கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும், ஆனால் நமக்கு வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குக்கரில் மாதிரி செய்கிற மாதிரி நமக்கு வந்து வராது, வேறு டேஸ்ட்டில் இருக்கும் இது. கொஞ்சமாக சால்ட் உப்பு, சீக்கிரம் வதங்கணுங்கிறதுக்காக நான் சால்ட் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு சிம்லேயே வச்சு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம கறி போடுறதுலேயும் போட்டிருக்கோம், நம்ம இதுலேயும் போடணும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இப்போ தக்காளி அரைச்சோம் பார்த்தீங்களா, அதையும் நம்ம இதோட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பழமாக இருந்தால் தான் நமக்கு வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா பழமாக பார்த்து அதுமாரி மிக்ஸ் பண்ணி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்தால் சீக்கிரம் நமக்கு வதங்கும். இப்போ இது லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கல் உப்பு தான் ஆட் பண்ணுறேன். இப்போ வந்து நல்லா வதங்கினதும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க, போதும். இப்போ வந்து கொஞ்சமாக தயிர், ஒரு ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கரம் மசாலா, பிரியாணி மிளகாத்தூள், பிரியாணி மசாலா இது மூணுத்தையும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாம் அரை அரை ஸ்பூன் ஆட் பண்ணால் போதும் நமக்கு. மிளகாத்தூள் வந்து காரத்தை மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு சைடில் வந்து ஒரு பெரிய வெங்காயம் இதுமாரி மெலிசாக கட் பண்ணிட்டு உதுத்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா வதங்கட்டும், பிரியாணி நல்லா வதங்கட்டும். சைடில் இதை வெங்காயத்தை நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. கிறிஸ்பியாக வரணும். மேலே போட்டால் நமக்கு அந்த கிறிஸ்பினஸ் தெரியும். இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌனிஷாக வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து கறியை ஆட் பண்ணிக்கலாம். வேக வச்ச கறியை நல்லா எடுத்து வச்சுருக்கேன், அந்த கறியை ஆட் பண்ணிக்கலாம். அதையும் ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்க விடுங்க. அந்த உப்பு காரம் எல்லாம் அந்த கறியில் இறங்குற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க.
ஒரு 5லேருந்து 10 மினிட்ஸ் நல்லா வதக்கிங்க. இப்போ வந்து புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப போடணுன்னு தேவையில்லை, ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டால் போதும். அதையும் நல்லா வதங்குற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் வதக்குறது தான் கொஞ்சம் நேரம் ஆகும், ஆனால் டக்குன்னு முடிஞ்சிடும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு புதினாவும் கொத்தமல்லியும். இப்போ வந்து லைட்டாக மிளகாத்தூள் வேணால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். காரம் இல்லாத மாதிரி தெரிஞ்சிச்சு, நான் லைட்டாக ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். காஷ்மீர் மிளகாத்தூள் இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் காருக்காக. நான் நார்மல் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் நல்லா மிக்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து லைட்டாக உப்பு, தக்காளி போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டோம். இப்போ கொஞ்சமாக நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா வேக விடுங்க. கொஞ்சம் நல்லா வெந்ததும் தண்ணிலாம் விட்டுருச்சு. இப்போ வந்து நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கலாம். வடித்து எடுத்த அரிசி தான் அது. உதிரியாக நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. இப்போ வந்து வதங்கினதும் அரிசியை போட்டதும் இந்த கருக்கா கரு தண்ணி ஊற்றினோம் பார்த்தீங்களா, அதையும் ஆட் பண்ணிவிட்டு வெங்காயத்தையும் நம்ம அதோட இந்த கிறிஸ்பியாக இருக்கிற வெங்காயத்தையும் இதே ஆட் பண்ணி நல்லா ஒரு தம் போட வேண்டியதான். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து மூடி வச்சுருங்க. ஒரு ஃபிஷ் சிம்பிளே வச்சு இந்த மாதிரி அமுக்கி ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே வச்சுருங்க. 5லேருந்து 10 மினிட்ஸ் அப்படியே வச்சுருங்க. டேஸ்ட்டுக்குன்னா கொஞ்சம் நான் கடைசியாக நெய் ஊற்றிக்கோங்க. புதினா கொத்தமல்லி இருந்தால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், உங்கள் விருப்பம்தான். ஒரு 5லேருந்து 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள், நல்லா நமக்கு வெந்திருக்கும். அரிசி வெந்திருக்கும், சூப்பராக வெந்திருக்கு. நல்லா உதிரி உதிரியாக வருது பாருங்கள், சூப்பராக. நான் வந்து நம்ம மிக்ஸ்அப் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். அடியிலேருந்து இருக்குது நமக்கு வந்து கொல கொலன்னு வராமல் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குது நமக்கு. நல்லா மிக்ஸ்அப் பண்ணிட்டு கடைசியாக ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிறேன்.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு சுவையான மட்டன் தம் பிரியாணி.
அவ்வளோ.
நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்போ இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.